ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த வீடு கோவை துடியலூர் பகுதியில் இருக்கிற வடமதுரை அருகில் இருக்கக்கூடிய ஒரு 3 BHK வீடுங்க. இந்த வீடு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜில் இருக்குது. 3.5 சென்ட்ஸ் இடத்துல இந்த வீடு கட்டப்பட்டுட்ருக்குங்க. ஹால் வந்து 16க்கு 16, கிச்சன் 10க்கு 10, கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு 10க்கு 10 பெட்ரூம், உள்ளேயே படிக்கட்டு இருக்குங்க. மேலே வந்து ரெண்டு பெட்ரூம் 10க்கு 16 அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வடக்கு பார்த்த சைட்டு, வடக்கு பார்த்த வீடுங்க. இது ஒரு 3 BHK. மொத்தம் 3.5 சென்ட் இடத்துல இந்த வீடு கட்டியிருக்கிறாங்க. மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து 850 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸில் இருக்குங்க. இந்த வீடு கம்ப்ளீட் ஆகிற ஸ்டேஜில் நீங்கள் ஒரு வேளை வாங்கிக்க விரும்புனீங்கன்னா 75 லேக்ஸ் பட்ஜெட்டுங்க, ஃபைனல் ரேட். ஒருவேளை இதே ஸ்டேஜில் கூட நீங்கள் எடுத்துக்க விரும்புனீங்கன்னா 60 லேக்ஸ் ஃபைனல் ரேட்டுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள், நேரில் வாங்க. Thank you.